எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வந்து ஸ்வீட் தான் செய்ய போறேன். அப்படி என்னன்னு பாக்குறீங்களா? எங்க குட்டீஸ்க்கெல்லாம் பிடித்த, உங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த ரசமலாய் தான் செய்ய போறேன். ரசமலாய் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்ட்டு மறக்காம வந்து கமெண்ட் சொல்ல மறந்துடாதீங்க. வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம ரசமலாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா வந்து திக்கான பாலாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ நிறைய நம்மளுக்கு பன்னீர் வந்து கிடைக்கும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்த உடனே ஒரு லெமனை வந்து அந்த விதை எல்லாமே நீக்கிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா வினிகர் இருந்தால் நீங்கள் வினிகர் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா வந்து பால் வந்து திரஞ்சி வந்துடும். நல்லா திக்கான பாலாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நிறைய நம்மளுக்கு பன்னீர் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லா பன்னீருமே ரெடி ஆயிருச்சு. இப்போ இது எல்லாமே நான் வந்து வடிகட்டிட்டு நல்ல தண்ணியால் நல்லா வந்து அலசி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வந்து அலசிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த புளிப்பு தன்மை எல்லாமே நம்மளுக்கு வந்து போயிடும். தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து வடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு வெள்ளை துணியில் நான் வந்து கட்டி வச்சிட்றேன். ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரப்டி வந்து ரெடி பண்ணலாம். நான் வந்து அதுக்கு நல்லா திக்கான வந்து அரை லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். பால் கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு நான் வந்து ஜீனி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட நான் வந்து கொஞ்சமாக எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிட்டேன். எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து குங்குமப்பூ கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து இல்லை, அதனால் வந்து சேர்க்கலை. இரு குங்குமப்பூ சேர்த்தாலுமே கொஞ்சமாக எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து சேர்ப்பாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இப்போது நல்லா வந்து கொதித்து நல்லா வற்றி வரணும் இந்த அளவுக்கு. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் நட்ஸு. இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவு இப்போ பாருங்கள் நல்லா நம்மளுக்கு நல்லா வற்றி வந்துருச்சு. பால் வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இப்போ கரெக்டாக நான் வந்து ஒரு ஒன் ஹவர் அப்படி வச்சுட்டேன். இப்போது நல்லா கைகளால் இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிறேன்.
எந்த அளவுக்கு இப்போ செய்கிறோமோ அப்போ தான் நம்மளுக்கு ரசகுல்லா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம ரசகுல்லா எப்படி செய்வோம் அதே மாதிரி தான். அது வந்து நம்மளுக்கு நல்லா உருண்டையாக இருக்கும், இது வந்து தட்டையாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நல்லா நான் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன், ரெடியாக இருக்குது. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு நான் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப்பு ஜீனிக்கு மூணு கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது நல்லா வந்து கொதித்து இந்த அளவுக்கு வரட்டும். இதில் வந்து பாகுப்பதம் அப்படிலாம் தேவையில்லை. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சாலே போதும். ரசகுல்லாவை நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த உருண்டைகள் வந்து உடையாமல் இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் வந்து இருந்தால் போதும். நல்லா நம்மளுக்கு டபுள் சைஸாக வந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறட்டும். இப்போது நல்லா ஆறின உடனே இந்த மாதிரி வந்து நான் வந்து தோசை கரண்டியில் வச்சுட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அந்த நம்மளுக்கு அந்த ஜூஸ் எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துருங்க. இப்போது நம்ம ரப்டியில் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே நான் வந்து இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா ரசமலாய் செய்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். இது கூட இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து கொஞ்சம் நட்ஸு வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரசமலாய் வந்து ரெடி ஆயிருச்சு. அப்படியே கூட வந்து சாப்பிட்லாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ரசமலாய் பார்த்தீங்கன்னா கடையில் அதிக காசு கொடுத்து வாங்குறதை விட நம்ம வீட்டிலே செஞ்சு அசத்தலாம். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி வந்து செய்ய சொல்லி கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை எத்தனை பேர்த்துக்கு ரசமலாய் பிடிக்கும்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் போட்டி போட்டு சாப்பிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து சாப்பிட்றேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.